Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டு அட்மிஷனுக்கான ப்ராசஸ் தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. tngasa dot இன்ங்கிற வெப்சைட் மூலமாக அப்ளிகேஷன் ஆன்லைனில் போட சொல்லியிருந்தாங்க. அது எல்லாம் போட்டு இப்போ கவுன்சிலிங்கான டேட்டும் வந்துருச்சு. அதே நேரத்தில் ரேங்க் லிஸ்ட்டும் ஒவ்வொரு காலேஜும் அவங்க வெப்சைட்டில் போட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல்லேயே அது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் லைவ் டெமோவாக கொடுத்துருக்கோம். இன்னும் காலேஜஸ் சொல்லி இந்த காலேஜ் இன்னும் ரேங்க் லிஸ்ட் போடல சார், எப்படி பார்க்கறதுன்னு தவிச்சிட்டு இருக்காங்க மாணவ மாணவிகள். ஸோ அதனால் இன்னும் ஆன்லைன் அவங்க வெப்சைட்டில் ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணாத அல்லது கவுன்சிலிங் டேட் மென்ஷன் பண்ணாத காலேஜஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உடனே போட்டுருங்க. அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஒரு ஆறுதல் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. அந்த டென்ஷனை குறைக்க வேண்டியது கல்வியாளர்களால் கல்வியாளர்களாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய நம்முடைய பொறுப்பு, அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதை வந்து தயவு செஞ்சு சீக்கிரம் அந்த ரேங்க் போடாத கல்லூரிகள் போட்டுருங்க. ஏன்னா டைம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டு தான் நடக்க போகுது. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்கு. அதே மாதிரி ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ஜூன் நாலு தான் ஸ்டார்ட் ஆகுது, பதினாலு வரைக்கும் நடக்க போகுது. டைம் இருக்கு. ஆனால் இந்த டேட்ல வந்து ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்கன்னு கவர்மெண்ட் சொன்ன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே பரபரப்பாயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க, எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ அதனால இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் ரேங்க் லிஸ்ட் போடாத கல்லூரிகள் உடனே போட்டுருவாங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நைட்டு வரலாம், நாளைக்கும் வரலாம். அதனால அதை ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ ரேங்க் லிஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க பேர் எந்த ரேங்க்ல இருக்குன்னாலும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மனசுல நிறைய டவுட் இருக்கு, சந்தேகம் இருக்கு, பயம் இருக்கு. அதையெல்லாம் போக்கக்கூடிய வகையில தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக நம்ம சேனல் வீடியோஸோட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும் உங்களுக்கு. ரெகுலராக ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம சேனல் வந்து வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்று நம்ம கொடுக்கறது இல்லை, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ரேங்க் பார்த்ததுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்டும் பயம் என்ன அப்படின்னா, பின்தங்கிய நிலையில ரேங்க் இருந்ததுன்னா, அதாவது ரொம்ப பின்னாடி ரேங்க் வந்து ரொம்ப இரநூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு ரேங்க்ல எல்லாம் இருந்தாங்கன்னா, சார் எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா, அட்மிஷன் கிடைக்குமா, இதுக்காக வெயிட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால அதை வச்சுதான் இப்போ நம்ம சொல்ல போறோம். ரேங்க் பின்னாடி இருக்குங்கிறதுக்காக கவலையே பட வேண்டியதில்லை. சில கல்லூரிகள்லாம் வந்து ஆயிரம் ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடியது, ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து ஆயிரம் ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்க்கு ஃபர்ஸ்ட் டேவே ஜூன் நாலே கூட கூப்பிட்டுருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆயிரம் பேர்த்துக்கும் வந்து கிடைச்சிருமா அப்படிங்கிறது கிடையாது, சரியா? ஏன்னா ஆயிரம் பேர்ல கூப்பிடுறப்போ எல்லாருமே கவுன்சிலிங் அந்த பர்டிகுலர் காலேஜுக்கு வந்துருவாங்களான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரே ஸ்டூடெண்ட்ஸு ஒரு பத்து இருபது காலேஜ், நாலு காலேஜ், எட்டு காலேஜ், பன்னெண்டு காலேஜ் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஒரு காலேஜ் எடுத்தவங்களும் இருக்காங்க, அது ரொம்ப மினிமம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய காலேஜ் தான் சூஸ் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்ல கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு காலேஜில் கவுன்சிலிங் கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த காலேஜுக்கு அவங்க கூப்பிட்ட அத்தனை ரேங்க், உதாரணமா ஒரு ஆயிரம் ரேங்க்ல இருக்கிற வரைக்கும் முதல் ஆயிரம் ரேங்க்ல வந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கவுன்சிலிங் வர சொல்லி ஒரு காலேஜ் கூப்பிடுறாங்கன்னா ஆயிரம் பேரும் கண்டிப்பா வர்றதில்ல. அதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? நான் ப்ராக்டிகலா எங்க காலேஜ்லயே பார்த்துட்டு அதை வச்சுதான் நான் சொல்றேன். அதுல பாத்தீங்கன்னா வர்றதே ஆயிரம் கூப்பிட்டு இருந்தோம்னா அதுல கண்டிப்பா வர்றதே ஒரு இரநூறு முந்நூறு கூட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கள வேற காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அல்லது பிரைவேட் காலேஜில் ஏதாவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இந்த காலேஜுக்கு கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வராம அவங்க எதிர்பார்த்த காலேஜ் இன்னும் கூப்பிடாம இருக்கலாம், கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடாம இருக்கலாம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுவாங்க, இந்த கவுன்சிலிங்க்கு வரமாட்டாங்க. அப்ப ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு ஒரு முந்நூறு பேர் இரநூறு பேர் தான் வருவாங்க. நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? அதுவே ஃபில்டர் ஆயிடும் இல்லையா? அப்போ நீங்க என்ன ரேங்கோ அதுக்கு முன்னாடி ரேங்க்ல இருக்கிறவங்க நிறைய பேர் ஆப்சென்ட்னு ஆட்டோமேட்டிக்கா நீங்க முன்னாடி வந்துகிட்டே இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்க அட்மிஷன் கவுன்சிலிங்ல வந்து உங்க ஒவ்வொருத்தரா அதை அது ஹையஸ்ட் ரேங்க்ல இருந்து ஒவ்வொருத்தரா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒன்னு ரெண்டு மூணுன்னு கூப்பிட்டுட்டே வருவாங்க. உங்க ஸ்டேஜ் வர்றப்ப இல்லையா, உங்க பொசிஷன் வர்றப்ப நீங்க கேட்கக்கூடிய கோர்ஸ் அங்க இருந்ததுன்னா அழகா உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒவ்வொரு காலேஜ்லயுமே அதிகமா இருக்கு. ரொம்ப டாப் காலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா நிறைய பேர் பிரசிடென்சில கிடைக்குமா பிரசிடென்சில கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அது மாதிரி சில காலேஜஸ் வந்து பிரசிடென்சில கிடைக்குமான்னு கேட்கறது வந்து ஒன்றும் தப்பே கிடையாது. தமிழ்நாடுல வந்து ஆரம்பிக்கப்பட்ட முதல் அரசு கலைக்கல்லூரி அதுதான் ஒரு பயனியர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமிக்க கல்லூரி. அதுல படிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு பிரஸ்டீஜான ஒரு கௌரவமான விஷயம்தான். ஆனா எல்லாம் ஒரு காலேஜ்ல உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு அப்படின்னா அத்தனை பேரும் பிரசிடென்சி காலேஜ் கேட்டோம்னா அவங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பா அது கிடைக்காது. ஸோ அதனால எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட கல்லூரியை மட்டுமே தேர்ந்தெடுத்து எனக்கு கிடைக்கல கிடைக்கல ரேங்க் லிஸ்ட்ல நான் கடைசியில இருக்கேன், நடுவுல இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படிங்கறது கவலைப்படவே கூடாது. அதை விட இன்னும் நல்ல காலேஜ், அந்த காலேஜும் நல்ல காலேஜ் தான். அதுக்கு பின்னாடி இன்னும் இருக்கக்கூடிய கல்லூரிகள் நிறைய நடத்துறாங்க. கவர்மெண்ட் வரக்கூடிய கொண்டு வரக்கூடிய ஸ்கீமு, அந்த கட்டுப்பாடுகள் அல்லது அவங்களுக்கு சலுகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்க்கும் ஒண்ணுதான். எல்லா காலேஜும் இப்ப நல்லா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பிளேஸ்மெண்ட் இருக்கு, ரிசல்ட் நல்லா வருது, சப்ஜெக்ட் நடத்துறாங்க, நல்லாவே கிளாஸ் நடத்துறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு குவாலிஃபைடு ஸ்டாஃப் நிறைய இருக்காங்க. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேண்டியதில்லை. இந்த இடத்துல நீங்க ரேங்க் ரொம்ப பின்னாடி இருக்கீங்க அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட்டுட்டு எங்களுக்கு கிடைக்காதுன்னு நீங்க வெக்ஸ் ஆக வேண்டியதில்லை. கவுன்சிலிங் ஏதாவது போகாம விட்டுறாதீங்க, அவ்வளவுதான். நீங்க நம்ம போகல அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்பு தவறி போகுது நம்ம கிட்ட இருந்துன்னு அர்த்தம். அதனால நம்ம ஒரு நம்ம கிடைச்ச ஒரு வாய்ப்பை தவறவே விடக்கூடாது. ஓகேவா? ஏன்னா கவுன்சிலிங் வரலன்னா நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க. அப்ப கவுன்சிலிங் வந்து நம்ம போகலைன்னா நமக்கு அருமையான ஒரு வாய்ப்பை தவற விடுறதாயிடும். எந்த வாய்ப்பையும் நம்ம வாழ்க்கையில தவற விடக்கூடாது, தவற விடவே கூடாது. அது இன்னைக்குல இருந்து நீங்க அதை வந்து ஒரு மனசுல அப்படியே ஏத்தி வச்சுக்கோங்க, பதுகி வச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில பல விஷயங்கள், பல சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் வரும். அது நமக்கான வாய்ப்பு தான் அடையாளம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி போனாதான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சிறப்பாக படிப்பு முடிக்க முடியும், சிறப்பான அருமையான ஒரு வேலை வாய்ப்புல கிடைச்சி நம்ம அதுல வேலையில உட்கார்ந்து நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடாது. போயிட்டு நீங்க கிடைக்கலையா விட்டுருங்க, பரவாயில்ல, அதுக்காக கவலைப்பட்டுட்டு தலையில கையை வச்சுட்டு உட்காரவே வேண்டாம். இந்த தம்ப்நெயில நான் போட்ட மாதிரி தலையில கையை வச்சுட்டு உட்கார வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அடுத்த கல்லூரிக்கு நீங்க போட்டிருக்கீங்க, அதுக்கு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாய்ப்புனா இன்னொரு வாய்ப்பு வரும். ஆனா போய் கிடைக்காம இருக்கிறது வேற, போகவே இல்லாம நம்மளாலேயே அந்த வாய்ப்பு தவறி போகுதுன்னா அது தவறு இல்லையா? அதனால உங்க ரேங்க் பின்னாடி இருந்தாலும் கவுன்சிலிங் வருவா கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க போங்க. அதுல உங்க ஸ்டேஜ் வர்றப்ப அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ரொம்ப பின்தங்கி ரேங்க்ல இருக்கேன், ரொம்ப பின்னாடி இருக்கேன் சார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. கவுன்சிலிங் வர சொன்னா நீங்க போங்க. சப்போஸ் இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஜூன் நாலாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி முடியுது. அதுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல உங்களுக்கு வந்து பின்னாடி ரேங்க் இருக்கனால உங்களுக்கு கவுன்சிலிங் வரல அல்லது கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜோ எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தா அப்ப என்ன சார் பண்றது அப்படின்னா அதுக்காகவும் கவலைப்படாதீங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் தான் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் தான் ஜூன் நாலுல இருந்து ஜூன் பதினாலு வரைக்கும் நடக்க போகுது. அடுத்தது கொஞ்சம் கேப் விட்டு ஒரு நாலு நாள் ஒரு வாரம் கேப் விட்டு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்த சொல்லுவாங்க. ஏன்னா அந்தந்த காலேஜ்ல இன்னும் சீட்டு கொஞ்சம் எல்லாம் இருக்கும். எல்லா சீட்டும் ஒரே கவுன்சிலிங்ல ஃபுல் ஆகாது எல்லா காலேஜ்லயும், புரியுது இல்லைங்களா? அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா நீங்க நிறைய காலேஜ் காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்ல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்ப செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல போன கவுன்சிலிங்ல ஆயிரம் ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல நிறைய நான் சொன்ன மாதிரி ஒரு எழுநூறு பேர் ஆப்சென்ட்னா திரும்ப அவங்கள கூப்பிட மாட்டாங்க செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல. அவங்க மார்க் அதிகமாக இருந்தாலும் ரேங்க் வந்து முன்னாடி இருந்தாலும் ஆயிரத்தி ஒண்ணுல இருந்து தான் கூப்பிடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நூறுன்னு வச்சுக்கோங்க, அப்ப செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க ஆயிரத்தி நூறு போறீங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா அந்த நூறு இருக்குல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு அறுபது எழுபது பேர் வரவே மாட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க முதல் முப்பதுக்குள்ள இருபதுக்குள்ள வந்துருவீங்க. ஸோ அது மாதிரியான வாய்ப்புகள் பிராக்டிக்கலா கவுன்சிலிங்ல நடக்கும். அதை நாம பயன்படுத்திக்கணுங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோவை திரும்ப கேட்டு பாருங்க. இன்னும் இது மாதிரியான நல்ல தகவலோட அல்லது உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, உங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி, ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வீடியோக்கள் மட்டும்தான் நம்ம சேனல்ல இருந்து வரும். அது மட்டும்தான் மாணவர்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் நம்ம சேனல்ல நீங்க ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்கிறதும் எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கையை நம்ம சேனல் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டோம். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸ் டிப்பா டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக எப்பவுமே நம்ம Rajasekar Bala Edu channel இருந்துட்டு இருக்கோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து ஐந்தாவது வருடமாக ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சோம். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஐந்து வருஷம் முடிச்சு முடிஞ்சு இப்போ ஆறாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கோம் இந்த government arts and science colleges admission and counselling சம்பந்தமா. ஸோ நம்ம பழைய வீடியோக்கள் கூட நீங்க நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி இந்த வருஷம் வீடியோக்களும் நீங்க ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது இது மாதிரியான டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் தான் என்னுடைய வீடியோக்கான கண்டென்ட்டே. அதனால நான் கண்டென்ட்டுக்கு தனியா தேடி போறதே கிடையாது. உங்க டவுட் மனசுல என்ன இருக்கோ அதுதான் நம்ம வீடியோ போடுறதுக்கான ஒரு ஆதாரமே. அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா மாத்திக்கோங்க அப்படிங்கிறத நான் ரிக்வெஸ்டா உங்க முன்னாடி வைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you very much.